ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து திருக்க மீன் தொக்கு வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஆல்ரெடி நான் ஏற்கனவே வந்து மீன் வந்து மசாலா தடவி ஊற வச்சு வறுத்துட்ருக்கிறேன். அது போட முடியல, கொஞ்சம் வெளியே போயிட்டேன் நான், அதனால் போட முடியல. காஞ்ச மிளகாத்தூள், குழம்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா பெசரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து அது தோசைக்கல்லில் போட்டு வறுத்துட்ருக்கேன். இது வறுத்து முடித்தோடனே நம்ம சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு ஒரு குறை குறைன்னு ஓட்டினாலும் பரவாயில்ல. ஒரு பச்சை மிளகா போட்டு இப்போ வந்து நம்ம மீன் தொக்கு வச்சிடலாம். வானல் வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துடலாம். தக்காளி போட்டாச்சு. லைட்டாக வதக்கிக்குவோம். தக்காளிக்கு முன்னாடி நான் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதில் வதக்கலாம் நல்லா. இந்த கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ வந்து இதில் குழம்புத்தூள், கரம் மசாலா, காஞ்ச மிளகாத்தூள், மஞ்சள் பொடி இது போட்டிருக்கேன். இது இதில் போட்டுடலாம். போட்டு வதக்கி விட்டுறலாம். உப்பு போட்டாச்சு. இதில் போட்டுட்டு கிளறி நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி திட்டமாக சேர்த்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். மீன் வந்து இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுத்தாச்சு. இது நல்லா இப்போ கொதித்த உடனே இது நல்லா இப்போ கொதித்த உடனே இந்த வறுத்த மீன் எடுத்து இதில் போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா தொக்கு கிளறி விட்டு மூடி விட்டுருவோம். அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்குது. இப்போ இந்த மீன் எடுத்து இதில் போட்டுடலாம். இந்த மீன் வந்து திருக்க மீன். ஏற்கனவே ஆல்ரெடி நான் வந்து மத்தியானமே வந்து திருக்க மீன் குழம்பு வச்சு மீன் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ இது நைட்டு டின்னருக்கு கொஞ்சமாக அப்படியே வறுத்து தொக்கு வைக்கிறேன். தோசைக்கு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே அப்படியே வந்து பெப்பர் தூள் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் திருக்க மீன் தொக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you. கொத்தமல்லியும் பெப்பரும் போட்டாச்சு. போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
சூப்பரான மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.